ஆலயம் 90 கோவையின் அடையாளம். ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.
நாம் இப்போ க்ரஷர் அசோசியேஷனில் இருக்கிற கான்ட்ராக்டர்ஸ், க்ரஷர் பீப்புள்ஸு, அப்புறம் குவாரி பீப்புள்ஸ் எல்லாம் இன்றைக்கி அவங்க லைஃப் ஸ்டைலை வந்து லீட் பண்ண முடியுதுன்னா அதுக்கு ஒரே காரணம் நம்ம மாநில தலைவர் ஓட விடாமுயற்சி, சீரிய முயற்சி, தொடர் முயற்சி, இந்த மூன்றும் இணைந்து அவரோட முதுமையை இளமைன்னு நினச்சி அவர் தொடர்ந்து சென்னை போய் பிடபிள்யூடியில் போராடி, கவர்மெண்ட்டுக்கிட்டையும் போராடி இந்த எம் சாண்டை உபயோகப்படுத்திக்கலான்னு அதை பெற்று தந்தார். அந்த தருணத்தினால தான் நம்ம எல்லாத்தோட லைஃப் ஸ்டைலும் மாறி இருக்குது. அதனால் இங்கே அவர் பிடபிள்யூடியிலேருந்து வந்திருக்கிற கல்யாண சுந்தரம் சார் அவங்கெல்லாம் நமக்கு வந்து எம்சாண்ட் தயாரிக்கிற முறைகளில் நமக்கு ஏதாவது குறைகள் இருந்தாலும் அதை இன்னும் எப்படி திறம்பட நெக்ஸ்ட் லெவலுக்கு ஆடட் வேல்யூவோடு தயாரிக்கிறது, எப்படி ஆடட் வேல்யூவோட விற்பனை செய்கிறதுங்கிறதுக்கு நமக்கெல்லாம் கற்றுத்தரக்காக இவ்வளோ சிறப்பான கூட்டத்தை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்காக அசோசியேஷன் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். அரேஞ்ச் பண்ண தீபக் விஸ்வநாதன் சார் அவர்களுக்கு நமது மல்லையன் சரவணன் மற்றும் பழனிசாமி அண்ணன் சண்முக சார் அவர்கள் ஒரு புத்தகத்தை பரிசளிப்பார். ஹேபிடேட் ஃபார் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தலைவர் வந்து எல்லாத்தையும் கூப்பிட வேண்டாம், க்ரௌட் அதிகமாக இருந்தங்காட்டி நாங்களும் லிமிட்டட் ஆளுகளுக்கு தான் சொல்லியிருந்தோம். ஆனால் நீங்கள் அதை விட கிராண்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. இது எங்களுக்கு முன்னாடியே தெரியாமல் போச்சு. ஹேபிடேட் ஃபார் ஹியூமானிட்டி மற்றும் நமது மாநில தலைவர் திரு சின்னசாமி அண்ணன் அவர்கள் இணைந்து சீரிய முயற்சியாலும் தரம் உயர்த்தவும் அதன் தரத்திற்குரிய சான்றான பிடபிள்யூடி அப்ரூவல் பெறுவதும், மேலும் அதற்கு அடுத்தபடியான பிஏ ஸ்டாண்டர்ட் பெறுவது, அதற்கான தயாரிப்பு முறைகள், பொதுமக்கள் இதன் மூலம் மிகுந்த தரமான பொருட்களை பெறுவது போன்றதை உறுதி செய்ய இந்த சிறப்பான கூட்டத்தை ஆர்கனைஸ் செய்த அனைவருக்கும் எனது மனமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல இந்த டைமண்ட் விற்றுட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி டைமண்டு கல்லாக விற்றுட்ருப்பாங்க. அப்போது கம்மியான விலை தான். அதுக்கப்புறம் இந்த பிஐ ஸ்டாண்டர்டு இதெல்லாம் வந்து கார்டுன்னு ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 மடங்கு விலையாயிருச்சு. அதே மாதிரி எங்கள் எம்சாண்டுக்கும் நீங்கள் உரிய பிஐ சர்டிஃபிகேட் சான்று கொடுத்து எங்கள் எம்சாண்டையும் அந்த வைரத்துக்கு இணையான விலையை ஏற்றி தரக்கு உறுதுணையாக இருக்கணும்னு நான் இது மூலம் கேட்டுக்கிறேன்.